ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எதை பற்றி என்னடா 2 நாளாக வீடியோ போடலன்னு சொல்லி நிறைய பேர் என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. 2 நாளாக எனக்கு ரெஸ்ட் இல்லை, அதனால் இன்றைக்கி தான் வீட்டில் இருக்கேன். இன்றைக்கி என்ன உங்ககிட்ட நான் காமிக்கிறதுனா என்னுடைய ட்ரெஸ்ஸு எப்போ எடுத்தது, அது ஒன்று ஒன்று மேட்ச் இல்லாமல் இருக்கும். அது இன்னொன்று என்னென்னா, எனதெல்லாம் எல்லாம் பேண்ட்டு சுடி எல்லாமே ஒரே இடத்துலையே மடித்து வச்சுருக்கனால டெய்லி எனக்கு நான் வேலைக்கு போட்டு போகிறதுக்கு கன்ஃபியூஸ்னாக தேடிட்டு இருக்கணும், இது பேண்ட் எங்கே ஷால் எங்கே அப்படின்ட்டு. அதனால் இன்றைக்கி எதுக்காக நான் லீவ் போட்டேன்னா, இந்த ட்ரெஸ்ஸு எடுத்து நீட்டாக செல்ஃபில் எடுத்து அடுக்கி வைக்கணும். அப்போ தான் எனக்கு டெய்லி போட்டு வரத்துக்கு எனக்கு ஈஸியாக இருக்கும். கரெக்டாக டக்குன்னு பேண்ட்டு ஷாலு எடுக்க முடியும். அதனால தான் இப்போ என்னுடைய ட்ரெஸ் எல்லாம் வாங்க எப்படி அடுக்கியிருக்கு, ஒரே ரேகலையே எப்படி எத்தனை ட்ரெஸ் அடுக்கியிருக்குது. அது எல்லாமே இதுலேயும் என்னுடைய ட்ரெஸ் இருக்குது, இதுலேயும் இருக்குது, வெளியிலையும் இருக்குது, காட்டுறேன். இங்கே பாருங்க, இந்த ரேகில் இருக்கிறது எல்லாமே என்னுடைய ட்ரெஸ்ஸு. இதில் எங்கள் அம்மாது இருக்குது, இதில் எங்கள் வீட்டுக்காரது இருக்குது. இது எல்லாத்தையும் பெட்டில் அள்ளிட்டு போய் தனித்தனியாக பிரித்து செட்டோடு எடுத்து வைக்கணும். அதுதான் இன்றைக்கி என்னுடைய வேலையே. எத்தனை செட்டு இருக்குதுன்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். இதை ஃபஸ்ட்டு அள்ளிட்டு போய் பெட்டில் போட்டுடலாம். இப்போ ட்ரெஸ் எல்லாம் அள்ளிட்டு வந்து பெட்டில் போட்டாச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ட்ரெஸ் இருக்குதுன்னு. இது ஒன்று ஒன்றா தனித்தனியாக எடுத்து வைக்கிறதுக்குள்ளே எனக்கு விடிஞ்சிரும் மாட்டிருக்குது. இங்கே பாருங்கள், இது எல்லாமே என்னுடைய ட்ரெஸ்ஸு தான். இப்போ ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா எடுத்து மடித்து வைக்கிறது தான் என்னுடைய வேலை. இவங்களை பாருங்க, ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்து போனால் ஆளுக்கு ஒரு மூலையில் உட்காந்துட்டு பார்த்துட்டு இருக்காளுங்க. ஏய் ஏய், இங்கே பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு. கரெக்டாக இவங்ககிட்ட நீங்கள் விளாடுறதுக்கே எனக்கு டைம் ஆயிடுச்சு. ஃபோனை இந்த இடத்துல வச்சிடலாம். ஓகே, நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு எந்த ட்ரெஸ் எடுக்கணும்? இது இந்த சுடி பார்த்துக்கோங்க. இது எப்போ எடுத்ததுன்னா, எங்கள் அக்கா வீட்டுக்கு எதுக்கோ எங்கள் அக்கா வீட்டு பசங்களை பார்க்க போனோம். அப்போ வந்து ஹிந்திக்காரங்க கொண்டு வந்தாங்க இந்த ட்ரெஸ்ஸு. இதுவும் எனக்கு வந்து இந்த கலர் எடுத்து கொடுத்துட்டாங்க. எங்கள் அக்காவுக்கு வந்து பிங்க் கலர் எடுத்துக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான், ஆனால் கலர் வெவ்வேறையாக எடுத்துக்கிட்டோம். இந்த ட்ரெஸ்ஸு இது எல்லாத்தையும் மடித்து வச்சுட்டு உங்களுக்கு எத்தனை ட்ரெஸ்ஸு, எத்தனை சுடி, எத்தனை நைட்டிஸ் இருக்குதுன்னு நான் காட்டுறேன். இது எதுக்காக நான் உங்கள்கிட்ட இதை ஷேர் பண்ணிக்கலான்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த ட்ரெஸ்ஸு எனக்கு பத்தாமல் இன்னும் எடுத்து கொடுன்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட நான் ராவடி பண்ணிகிட்ருக்கேன்ட்டு எங்கள் அம்மாலாம் என்னை திட்டிகிட்டே இருக்கிறாங்க. இருக்கிற ட்ரெஸ்ஸு போடு போடுன்னு சொல்லி. ஆனால் இதில் ஒவ்வொரு ட்ரெஸ்ஸும் கிழிஞ்சிருச்சு, எப்பயோ எடுத்தது. அதனால் இந்த கஷ்டம் எனக்கு மட்டும் தானே தெரியும். அதனால் ஒரு ட்ரெஸ்ஸு கேட்டால் கூட எடுத்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க இவங்க. அதனால் இது எல்லாத்தையும் உங்ககிட்ட மடித்து வச்சுட்டு கரெக்டாக நீட்டாக எடுத்து அடுக்கிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். வெயிட் பண்ணி பாருங்கள். இது வந்து ஆர்டர் பண்ணது, மீஷோவில் ஆர்டர் பண்ணது இது. அப்புறம் இந்த சுடி, இந்த சுடி, இந்த சுடி தான் இது ஆர்டர் பண்ணது. இது பாருங்க, இது ஆர்டர் பண்ணது. நெக்ஸ்ட் என்னன்னா, எங்கடா இன்னொன்று ஆர்டர் பண்ணது, இந்த சுடியிலேயே 5 செட்டு, மொத்தமாக 5 செட்டு நான் ஆர்டர் பண்ணேன். அது இன்னொன்று வந்து இதுக்கு அடியில் தான் இருக்கும். இருங்க, மடித்து வச்சுட்டு நான் காட்டுறேன். எத்தனை துணி எல்லாத்தையும் அள்ளிட்டு வந்து இங்கே போட்டேன். இங்கேருந்து மடித்து வச்சிடலாம்.
ம். சரி, அப்புறம் மெதுவாக மடிக்கல, கொஞ்சம் இது வை, அது பால் காய வச்சு ஊற்றிட்டு அப்புறமேட்டு ஆ, நான் குழம்பு வச்சுட்டு வரேன்.
அப்புறம் நீயும் தான் மடிக்கணும்.
அதுக்கு குழம்பு வச்சுட்டு
குழம்பு இருக்குது விடுமா, போதும்.
புள்ள, அது நான் காலையிலேயே நல்லா இல்லைன்னு கம்முன்னு இருக்குல்ல. கம்முன்னு படுத்துக்கோ.
நான் வைக்கிற குழம்பு நல்லா இல்லைன்னு சொல்கிறேன்.
அது வெண்டைக்காய் எனக்கு பிடிக்கல.
எங்கள் வீட்டில் இப்படி தான், ஏதாவது ஒரு குழம்பு நல்லா வைக்கிற அன்னைக்கு தான் நல்லா இல்லை நல்லா இல்லைன்னே சொல்கிற வேலை. நீ கொடுக்குற செல்லம் தான் உனக்கு. என்ன
அதான் வறுமையாக தூக்கி வச்சுட்டு வந்தேன். இது வேற.
என்னடி ஏம்மா நான் ஒரு வேலை செஞ்சால் நீ எனக்கு வேலை வச்சிடுற. நீ தான் எனக்கு மடிச்சு கொடுக்கணும், எனக்கெல்லாம் தெரியாது. என்ன ஒண்டியெல்லாம் என்னால் மடிக்க முடியாது.
நீ இருக்காது. 4 மணி ஆயிடுச்சு.
4 மணி ஆயிடுச்சு, நீங்கள் நிம்மதியாக படுத்து தூங்கண்ணா சொல்லு. ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுக்கணும்னா உங்ககிட்ட எனக்கு ராவடி நாடகத்தை போட்டு சவுண்டு வச்சு விட்டா அப்புறம் எந்த தூக்கம் வரும் சொல்லு. எப்படியோ ஒன்று ஒரு குட்டா வாக்கில் எடுத்து மடித்து வச்சுட்டு பேண்ட்டு தனியாக எடுத்து வச்சுட்டா எனக்கு அதுவே போதும். எப்படி மடித்தாலும் நான் அதனால தான் நான் இப்படி மடித்து வச்சுட்டு இருக்கேன். என்ன ஒரு சந்தோஷம் துணி மடிக்கிறதுல. மடிக்க மடிக்க தான் தெரியும் என்னுடைய கஷ்டம் என்னன்னு. இது வந்து எங்கள் ஊர் பண்டிகைப்ப இந்த ட்ரெஸ்ஸு வந்து எங்கள் ஊர் பண்டிகைப்ப எடுத்துகிட்டு வந்தது எங்கள் வீட்டுக்காருடைய செலெக்ஷன். எப்படின்னு பாருங்க. பாருங்க, கோட் மாடல், கோட் டைப்பு. ஆனால் இது போட்டோன்னா பட்டியலா பேண்ட்டு தான் போட முடியும். ஏன்னா ரொம்ப சின்னதாக இருக்குது டாப். சின்ன எடுக்கும்போது கரெக்டாக இருந்துச்சு, போட போட குட்டியாக வந்துருச்சு இந்த டாப்ஸு. ஃப்ராகு இது எங்கள் ஊர் பண்டிகைப்ப எடுத்தது. நானும் எங்கள் வீட்டுக்காருடைய அண்ணன் ஒய்ஃபும், அதாவது எங்கள் அக்கா, ஒரே மாதிரியே நாங்கள் போய் தேடி பிடிச்சி ஒரே மாதிரியே எடுத்தோம் இந்த ஃப்ராகு. இது எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் வேலைக்கு போனதுலேருந்து இன்னும் நான் போட்டு போகல. ஏதாவது ஒரு கோயிலுக்கு ஏதாவது ஊருக்கு போகிறதா இருந்தால் தான் இந்த மாதிரி போட்டு போகிறேன். மீதி டைம் இதெல்லாம் நார்மல் பேண்ட்டு தான். நான் ஆர்டர் பண்ணேன்னு சொன்னது இதுவும் அது கூட சேர்ந்தது தான். இதுவும் ஆர்டர் பண்ணி தான் எடுத்தேன் மீஷோவில். உங்களுக்கு இந்த மாதிரியே டாப்ஸ் வேணும்னா நீங்களும் மீஷோவில் இது ஒரு ஃபோட்டோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மீஷோவில் மேலே வந்து இந்த சர்ச் பாக்ஸ் பக்கத்தில் வந்து ஃபோட்டோன்னு இருக்கும். அதில் நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் டைரெக்டாக ஃபோட்டோஸ் எடுத்து அனுப்பிவிட்டுனா இந்த மாதிரி டாப்ஸ் வரும். இதுவும் ஆர்டர் பண்ணது தான். தீபாவளிக்கு ஆர்டர், தீபாவளிக்கா? தீபாவளிக்கு ஆர்டர் பண்ணது இது. இது பாருங்க, சூப்பராக இருக்கும். இது வந்து இப்படி திருப்பி இருக்கிறதுனால இந்த டாப்ஸ் உங்களுக்கு தெரியல, இருங்க உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், இந்த டாப்ஸ் இப்படி தான் இருக்கும் பின்னாடி. ஓகேங்களா? ரொம்ப லென்த்தாக வரும். பாருங்க, வேறு தெரியல. ஏற்கனவே நான் இந்த டாப்ஸ் நான் போட்டு ஒரு வீடியோ எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், 3/4 கை தான். இது சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி டாப்ஸ் வேணுன்னா இப்போ நான் சொன்ன மாதிரி மீஷோவில் போய் நீங்கள் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிவிட்டு வாங்கிக்கோங்க.
இது ஒரு பக்கம் மடித்து வச்சுட்டு, இது இந்த ட்ரெஸ்ஸு காலர் வச்சது ரொம்ப லாங்காக இருக்கும். இது வந்து எங்கள் மாமா வாங்கி கொடுத்தாங்க. நான் 10th படிக்கும்போது இது எடுத்தது. கிட்டத்தட்ட இப்போ 6 வருஷம் ஆயிடுச்சு. என்னை கூட்டிகிட்டு போய் எங்கள் கூட்டிகிட்டு போகலப்பா, அவங்களே எடுத்துகிட்டு வந்தாங்க இந்த ட்ரெஸ்ஸு. இருங்க காட்டுறேன். இது நல்லாயிருக்கும். இன்னும் பத்திரமா வச்சுக்கிட்டு இருக்கேன் எதுவுமே. இங்கே பாருங்கள், இந்த ட்ரெஸ்ஸு இன்னும் போடவே இல்லை நான். ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் ஆனால் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு எங்கள் அக்கா வீட்டுக்காரர் எடுத்து கொடுத்தது. இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது எனக்கு ரொம்ப பிடிச்ச ட்ரெஸ்ஸு. இது கடையில் தான் எடுத்தது. நெக்ஸ்ட் இது ஆர்டர் பண்ணது. இந்த ட்ரெஸ்ஸும் ஆர்டர் பண்ணது. இது பாருங்க எப்படி இருக்குன்னு. ஏன்னா இப்படி திருப்பி இருக்கிறனால உங்களுக்கு வந்து நல்லா தெரியாது. ஏம்மா இப்போ தான் என் ட்ரெஸ் ஒன்று எடுத்து பார்க்க பார்க்க எனக்கு தெரியுதா. இது ஆர்டர் பண்ணது. இது மாமா எடுத்து கொடுத்தது. அது நான் 10th படிக்கும்போது அந்த பிளாக்கு தா இது தா இந்த ட்ரெஸ்ஸு.
ஏ குட்டிமா.
இது வந்து எங்கள் அக்கா. அது எங்கள் அக்கா அப்படியே ஒரு யானை குட்டியாட்டம் இருக்கும். போட்டா தாசோடு யானை குட்டியாட்டம் இருக்கும். நான் வந்து திருடிட்டு வந்துட்டேன் இந்த ட்ரெஸ்ஸை. இது அப்போ நல்லா இருந்துச்சு, இப்போ மடித்து வச்சதுனால சுருங்கின மாதிரி இருக்குது. இது எங்கள் அக்கா அப்போ யானை குட்டியாட்டம் இருந்ததுனால நான் எடுத்துகிட்டு வந்து எனக்கு சைஸு அளவு நான் வந்து தைச்சிக்கிட்டேன் இந்த ட்ரெஸ்ஸு. அடுத்தது இது. இதெல்லாம் எடுக்கிறப்பெல்லாம் எனக்கு கல்யாணமே ஆகலை. கல்யாணம் முன்னாடியே எடுத்தாச்சு நாங்கள் இந்த ட்ரெஸ்ஸு. இது பாருங்கள், இது எங்கள் அக்கா எடுத்துகிட்டு வந்தது. இதுவுமே இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது நல்லா இருக்குன்னு சின்சுக்கா மாதிரி இருக்கும். இந்த ட்ரெஸ்ஸு கல்யாணம் ஆனதுலேருந்து 2 டைம் போட்டிருப்பேன் இந்த ட்ரெஸ்ஸு. அதுலேருந்து நான் இது இன்னும் போடவே இல்லை. அப்படியே பத்திரமா சேஃப்டியாக வச்சிட்ருக்கேன். ஆனால் என்னைக்கு போடுறேன்னு தெரில. அப்போ எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. ஆனால் இப்போ போட்டு இப்பயும் அதே மாதிரியே தான் இருக்குது. என்னைக்கு போடலாம்? சரி, இதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போட்டுக்கிறதுக்கு. இந்த ட்ரெஸ்ஸு இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ட்ரெஸ்ஸு. இந்த ட்ரெஸ்ஸு நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன்.
அடுத்தது இந்த சுடி. இது வந்து நான் வேலைக்கு போகலான்னு போய் கேட்டு வந்துட்டேன். அப்போ வந்து ஒரு 5-6 செட்டு ட்ரெஸ் எடுத்தது. அதில் வந்து இதுவும் ஒன்று. இது வந்து 3/4 கை மாதிரி தான் இருந்துச்சு. நான் வந்து சரி வேர்வும் காலங்கிறனால வெயில் காலங்கிறனால இதை கட் பண்ணி ஆஃப் கையை நான் தைச்சிக்கிட்டேன். இங்கே பாருங்க, குட்டியாக இருக்கும் இந்த ட்ரெஸ்ஸு. அடுத்தது இந்த ட்ரெஸ். இது கேரளா ட்ரெஸ். இது ரெடிமேடாகவே எடுத்தது, ஸ்டிச்சிங் பண்ணது. அதாவது இது வந்து எனக்கு கல்யாணம் ஆகி ரெண்டாவது நாள் கூட்டிகிட்டு போய் எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு எடுத்து கொடுத்தது. மெட்டீரியல் மட்டும் எடுத்து கொடுத்தது. மெட்டீரியலை எடுத்து நானே தைச்சிக்கிட்டேன் நாங்களே இந்த ட்ரெஸ்ஸு. இந்த ட்ரெஸ். அடுத்தது இதுவும் ஒரு தீபாவளிக்கு எடுத்த ட்ரெஸ்ஸு தான் இது. இந்த ட்ரெஸ்ஸு இங்கே பாருங்கள், பின்னாடி இப்படி தான் இருக்கும் ப்ளைனாக. என்னடி இவ என்னமோ அந்தாண்ட போய் கத்திட்டு இருக்கிறா, ஏண்டி? இந்த ட்ரெஸ்ஸு. ஆனால் இது எதுக்கும் எடுத்தது நான் ஞாபகம் இல்லை எனக்கு. ஆனால் ஏதோ ஒரு பண்டிகை அப்போ தான் எடுத்ததுன்னு நினைக்கிறேன். எனக்கு மேரேஜ் ஆகி எங்கள் அக்கா எனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இந்த ட்ரெஸ்ஸு இது எடுத்து கொடுத்தாங்க. இந்த ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாங்க. இது இல்லாமல் 2 சாரீ எடுத்து கொடுத்தாங்க. மேரேஜ் ஆகிடுச்சு, சரி நம்ம ஒரு புதுசாக ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாங்க. இது வந்து எங்கள் சித்தி வீட்டு பொண்ணுது, எங்கள் அக்கா தான். இதுவும் நான் சுட்டு விட்டு வந்துட்டேன். இந்த ட்ரெஸ் நல்லா இருக்குதுன்ட்டு. இந்த பாருங்க, இது எனக்கு ரொம்ப பிடிச்ச ட்ரெஸ்ஸு. என்னுடைய ட்ரெஸ்ஸை அவங்ககிட்ட கொடுத்துட்டு இந்த ட்ரெஸ்ஸை நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது எங்கள் சித்தி வீட்டு பொண்ணுது. நெக்ஸ்ட் இது இதுவும் எங்கள் ஊர் பண்டிகை எடுத்தது இந்த ட்ரெஸ்ஸு. இங்கே பாருங்க, இந்த ட்ரெஸ் எங்கள் ஊர் பண்டிகை. இதுவும் அது இந்த ட்ரெஸ் எடுத்தது. எனக்கு இது ரொம்ப பிடிச்ச கலர், ஸ்கை ப்ளூ கலரு.
நெக்ஸ்ட்டு வந்து இங்கே பாருங்க, இதுவும் ஆர்டர் பண்ணது, மீஷோவில் ஆர்டர் பண்ணது. மீஷோவில் ஆர்டர் பண்ணது அப்படியே பத்திரமா வச்சுட்டு இருக்கேன். வேலைக்கு போனதுலேருந்து நான் இன்னும் இது நான் போடவே இல்லை. போடுவேன் கூடிய சீக்கிரத்தில். இந்த ட்ரெஸ்ஸு ரொம்ப நல்லாயிருக்கும். இது பஞ்சு மிட்டாய் கலரு, லாங்காக இருக்கும். முன்னாடி பாருங்க எம்ப்ராய்டிங் போட்ட மாதிரி சூப்பராக இருக்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், மீதி இன்னும் ட்ரெஸ் எல்லாம் இருக்குது. எங்கள் அம்மாவுக்கு டீ வச்சுட்டு வந்துட்டு உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் காட்டுறேன். வெயிட் பண்ணிக்கிட்டே இருங்க. புஜ்மா நான் மடிக்கு மடிக்கு தள்ளி விட்டுட்டு இருக்காது புஜ்மா, அப்புறம் உன்னை தான் நான் மடிக்க சொல்லுவேன். டீ வச்சு குடிச்சாச்சு சாமி. ஆ கஷ்டப்பட்டு மடிச்சிட்டு இருக்கிறேன். இந்த சின்ன பிள்ளைய வச்சுட்டு அந்த சின்ன பிள்ளைய வச்சு தள்ளி விட்டுட்டு இருக்கிறா இவ. சொல்லு வா மடி வா, நீ வந்து மடி, எஸ்கேப் ஆகாத. இது கிளைக்கிறதுல நீ இது முக்கியமான காரணம் புஜ்மா. நீ மடிச்சு வச்சு துணி மேல போய் போய் தூங்கிட்டு இருக்கிற. இனிமே இல்லைன்னு சொல்லாத, போய் பேசாத, உண்மையை ஒத்துக்கோ. இல்லைங்கிறா. சுடிதாரெல்லாம் சுடிதார் மட்டும் ஃபஸ்ட்டு காட்டிடுறேன். இது எப்போ மடிச்சு எடுக்கிறதுக்கு எனக்கு 1.5 நாள் இருமாட்டு இருக்குது. பாதி மட்டும் எடுத்து மடித்து வச்சுட்டு மீதியெல்லாம் இன்னொரு நாளைக்கு நான் வீடியோ போட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், தப்பாக நினச்சிக்காதீங்க. இதுவும் ஆர்டர் பண்ணதில் ஒன்று, இதுவும் ஆர்டர் பண்ணது தான். எனக்கு முக்கால்வாசி துணி எல்லாமே ஆர்டர் பண்ணது தான். டக்கு டக்கு டக்குடான்னு மடிச்சு வச்சுட்டா நம்ம வேலை முடியுதில்ல. இங்கே பாருங்க, இதுவும் ஆர்டர் பண்ணது தான். இது எங்கள் ஊர் பண்டிகைப்ப, அதாவது புரட்டாசி மாதம் 2 டாப்ஸ் எடுக்கலான்ட்டு நான் கோயிலுக்கு போகிற அன்னைக்கு, அது எப்பயோ எடுத்தது, போன புரட்டாசி மாதம் இந்த டாப்ஸ் எடுத்தது. கிளாத்து நல்லாயிருக்கும் இந்த கிளாத்து, அது இன்னும் கிளியாமல் இருக்குது. அப்படியே நான் பத்திரமா வச்சுட்டு இருக்கேன் இந்த ட்ரெஸ் எல்லாம். இதுவும் ஆர்டர் பண்ணது தான். இங்கே பாருங்க, இந்த சுடியை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், நிறைய பேர் இது போட்டுட்ருப்பாங்க. அதை போட்டு தான் எனக்கு ஆசையாயிடுச்சு, நல்லா இருக்குதுன்னு நம்மளும் வாங்கிடலான்ட்டு நான் வாங்கிட்டேன் இந்த ட்ரெஸ்ஸு. பார்த்துக்கோங்க.
இந்த ட்ரெஸ் எனக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. வெறும் 150 ரூபா தான். இது சொல்கிறதுக்கே எனக்கு இதுவும் ஆர்டர் பண்ணது தான். இதுவும் நல்லா இருக்கு. இது பின்னாடி உள்ளே எடுத்து இப்படி காட்டுறதுனால அப்படி இருக்குது. டக்கு டக்குன்னு நான் மடித்து உங்களுக்கு நான் காட்டலான்ட்டு காட்டிகிட்டு இருக்கேன். அப்புறம் இது எங்கள் அக்காது யானை குட்டியாட்டம் இருக்கும். இந்த ட்ரெஸ்ஸும் அப்படி தான் இருக்கும். இது எடுத்து முடிச்சிட்டேன். சுடிதாரெல்லாம் மடிச்சாச்சா? இன்னும் நிறையா இருக்குமே. பாதி சுடிதாரெல்லாம் எடுத்து எங்கள் அம்மா தின்னு போடுச்சு. இங்க பாருங்க, இதெல்லாம் ரொம்ப பழசுங்க. இதெல்லாம் வீட்டில் இருக்கும்போது தான் நான் போட்டுக்குவேன். இங்க பாருங்க இந்த ட்ரெஸ்ஸு டக்கு டக்குன்னு எனக்கு இப்போ நான் என்னென்னா இப்போ சுடிதார் போதும், ஷால் காட்டுறேன். இது ஒரு ஷாலு, இது சாண்டல் கலர் ஒன்று, லைட் ஒயிட் கலர் ஒன்று, பஞ்சு மிட்டாய் கலர் ஷால் ஒன்று. நெக்ஸ்ட் இது காட்டன் ஷால் ஒன்று, எல்லோ ஷால் ஒன்று. டக்கு டக்குன்னு காட்டுற மாதிரி இருக்குது. சுடி பாருங்க, மறந்துட்டேன், இதை மடிக்கவே இல்லை. இதுவும் ஒரு சுடி. அம்மா எங்கம்மா என் பாதி ஷாலே காணோம், ரெட் ஷாலு அதெல்லாம்.
அதெல்லாம் உப்பே தொடங்கி ஒன்று தான் எடுத்து வச்சுக்க. என்ன?
இங்கே பாருங்க, ரெட் ஷால் இங்கே இருக்குது. எல்லாம் மடிக்கும் போது தான் தெரியுது எல்லாம் எங்கெங்கே இருக்குதுன்ட்டு. உன்னை நம்பி என் துணியை கொடுத்தா நான் ஆசைகதி பண்ணி வச்சிடுறேன். பாருங்க என்னுடைய ரெட் ஷாலு. இத்தனை ஷாலு, இன்னும் ஷால் கிடக்குது. எங்கெங்க எந்தெந்த மூலையில் கிடக்குதுன்னே தெரியல. இதுவும் எல்லோ ஷால் ஒன்று, இந்த ஷால் எல்லோ ஷால். நெக்ஸ்ட் என்னன்னா ஓகே, ஐயோ லெகின் பார்த்தீங்கன்னா ரெட் லெகின்னு, ஒயிட்டு. உங்ககிட்ட நான் மறந்துட்டேன். இந்த டாப்ஸ் பாருங்கள், இது நல்லாயிருக்கும். டாப்ஸ் இன்னும் இருக்குது, ஆனால் அதுலேயும் பாதி ட்ரெஸ் இருக்குது. இப்போதைக்கு இந்த ரேகை மட்டும் நான் சுத்தம் பண்ணலான்ட்டு இந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்தேன். பாருங்க இந்த ட்ரெஸ், இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ட்ரெஸ்ஸு. இதுவும் தீபாவளிக்கு எடுத்தது தான். முக்கால்வாசி பார்த்தா தீபாவளிக்கு எடுத்ததே தான் ட்ரெஸ்ஸு. வருஷத்துக்கு ஏதோ ஒரு டைம் தான் நான் ட்ரெஸ் எடுக்கிறேன். இது ஒரு பேண்ட்டு. இப்போ முன்ன கேரளா சுடி காட்டினால அதுக்கான பேண்ட் இது. இது ஒயிட் பட்டிலா பேண்ட்டு. இது sky blue legging. Red colour சுடிக்கு நான் டாப்ஸுக்கு நான் இந்த லெகின் போட்டுக்குவேன்.
அவ்வளோதாங்க. மீதியெல்லாம் பார்த்திங்கன்னா எனது நைட்டி இருக்குது, இன்னும் டாப்ஸ் அதில் இருக்குது. இதுதான் எனக்கு இன்றைக்கான வேலை. இப்போ மடித்து வச்சது நான் போய் ரேக்கில் எடுத்து நல்லா நீட்டாக அடிக்கிடுவேன். காலையிலேருந்து நான் இன்றைக்கி லீவ் போட்டு முக்கியமான மெயின் பாயிண்ட் என்னன்னா, இன்றைக்கி நான் லீவ் போட்டு உருப்படியான ஒரு வேலை பண்ணியிருக்கேன். என்ன வேலைன்னா, வீட்டெல்லாம் ஒட்டரை அடிச்சு விட்டு பெட்டுக்கடியில் இருக்கிற குப்பையை எல்லாம் க்ளீனாக எடுத்து நல்லா கூட்டிட்டேன். கிச்சன்லலாம் நல்லா கூட்டிட்டேன். ரேகு, ட்ரெஸ்ஸு அது இதுன்னு ஏகப்பட்ட பொருள் எங்கள் வீட்டுக்கு பொருள் எல்லாம் நிறையா போட்டு கசாமசான்னு வச்சுட்டு இருந்துச்சு. எல்லாத்தையும் எடுத்து நீட்டாக எடுத்து அடுக்கி இப்போ இந்த ட்ரெஸ் எடுத்துகிட்டு போய் நீட்டாக அடுக்கி வச்சுருவேன். இது வந்து ஒரு சாயந்தரம் 7 மணிக்குள்ளே இந்த வேலையை நான் முடிச்சிடுவேன். அதனால தான் இன்றைக்கி நான் லீவ் போட்டதும் இன்றைக்கி உருப்படியான வேலை செஞ்சுருக்கேனா இல்லைன்னு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஐயோம்மா, ஒன்றும் காலுக்கிட்ட என்னமோ கடிச்சிருச்சு. என்னடி காலுக்கிட்ட கடிச்சிருச்சுன்னு பார்த்தா இங்கே பாருங்க இவ என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னு. இல்லையா, இந்த மாதிரி பொய் பேசாதடி, ஆண்டி இப்படி பண்ற. காலுக்கிட்ட வந்து இவ நகத்தை வச்சுட்டு விளையாடிட்டு இருக்கிறான்னு இன்னமும் கடிச்சிருச்சுன்னு நினச்சேன். இருங்க, இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்து காட்டுறேன். ஏய் வாங்கடி, வா மேல வா. பாருங்க, என் துணியெல்லாம் ஒரே ஸ்மெல்லு, இந்த அளவுக்கு இது பண்ணி வச்சிருக்கிறாங்க. இங்க பாருங்க, என்ன விளையாடுறீங்களா விளையாடுங்க. பாருங்க எங்க வீட்டில் எத்தனைன்னு. யாருக்காவது வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நாங்கள் பார்சல் பண்ணி அனுப்புகிறோம். இவங்களுக்கு வீடியோ எடுக்கிறதுன்னா என்னன்னு தெரிஞ்சிருச்சு. வீடியோ என்னையும் காட்டுங்கன்னு சொல்லிட்டு என் காலுக்கிட்ட போய் நகத்தை வச்சு சுரண்டிகிட்டே இருக்கிறாங்க. அங்கே பாரு, டனக்கு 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 டனக்கே. இங்கே பாருங்க, டனக்கு டனக்கு. ஏ தள்ளுங்கடி, ஐயோ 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 தள்ளு செல்லாம். ஓகேங்க, சாரியெல்லாம் பார்த்தீங்கன்னா எனது ஒரு ரெண்டே ரெண்டு சாரீ மட்டும்தான் இருக்குது. நைட்டி வேணால் நிறையா இருக்குது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். யார் யாருக்கு எங்கள் குட்டீஸ், எங்கள் சின்ன பிள்ளைங்க என்னடி பார்க்குற, இவ நீ பார்க்குற விடாமல் பார்த்துட்ருக்குறோம் இவ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் யாருக்காவது சின்ன சின்ன பிள்ளைங்க வேணும்னு. ஓகே, எல்லாத்துக்குமே பாய் பாய் சொல்லிடுங்க.
பாய் நீ பாய். அவ்வளோதான், விட்டுட்டா. இவளை தூக்கி இங்கே வச்சதுங்க பாருங்க என்ன பண்ணி வச்சிருக்கிறோன்னு. எங்கடா அது? என்னடி உங்களை ரெண்டு பேர்த்த நான் எதுக்கு தூக்கி மேலே விட்டேன்? என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? பாத்ரூம் உட்கார வச்சுட்டாங்க. தாங்க ஒன் டாய்லெட் விட்டு வச்சிருக்கிறோம். இங்க பாருங்க நனைஞ்சிருக்குது, தெரியுதா? இந்த இடத்துல மட்டும். எதுக்கு என்னை கீழே இருக்கிறேன் மேலே ஏற்றி விட்டேன்னு சொல்லி எனக்கான தண்டனை இது. எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்ச என்னை திட்ட போகிறாங்க. ரெண்டுத்தையும் இவங்க எல்லாத்தையும் மாட்டி விட்டு வரேன். இன்னைக்கு எனக்கு வேலைன்னா எங்கள் சின்ன பிள்ளைங்களும் எனக்கு வேலை வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இறங்குங்க, இறங்குங்கடி. சொல்லியே உன்னை. எங்க வா. இறங்கு. ஏம்மா இது எடுத்து நான் நாங்கள் சும்மா எடுத்து விட்டோமா, இந்த பேண்ட்ல ஒன்று கூட்டி வச்சிருச்சு.
எதுல?
தா இந்த இடத்துல மட்டும் எலி, சின்ன எலி.
அதை எடுத்து போடாதான் மறந்து.
தா தா இங்க மட்டும் தா.
அதை எடுத்து தனியாக வை, அப்புறம் துவைக்கலாம்.
மூந்து பாரு அது.
ஓ போய் எடு.